வேலூர் மாவட்டம் பனம்பாக்கத்தில் உள்ள காஞ்சிபுரம் ரோடு தெருவைச் சேர்ந்தவர் ரவி, கூலி தொழிலாளி. இவரது மகள் சங்கரி, வயது பதினாறு. அதே பகுதியை சேர்ந்தவர் பாலு. இவரது மகள் மனிஷா. பனம்பாக்கம் அண்ணா நகரைச் சேர்ந்த குமார் மகள் ரேவதி, அதே பகுதியைச் சேர்ந்த தர்மலிங்கம் என்பவரின் மகள் தீபா ஆகிய நான்கு மாணவிகளும் பனம்பாக்கம் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில் பிளஸ் ஒன் படித்து வந்தனர். இவர்கள் நான்கு பேரும் சரியாக படிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் பள்ளியின் தலைமை ஆசிரியை ராமாமணி மற்றும் ஆசிரியர் ஆசிரியைகள் நேற்று முன்தினம் வகுப்பில் கண்டித்ததாக கூறப்படுகிறது. மேலும் நாளை, அதாவது நேற்று பள்ளிக்கு வரும்போது பெற்றோரையும் அழைத்து வர வேண்டும் என்று கூறியுள்ளனர். இதனால் நான்கு மாணவிகளும் பயந்துள்ளனர். ஆனால் அவர்கள் இது குறித்து பெற்றோரிடம் எதுவும் கூறவில்லை என தெரிகிறது. இந்த நிலையில் நான்கு மாணவிகளும் நேற்று காலை எட்டு மணிக்கு வழக்கம் போல் பள்ளிக்கு சைக்கிளில் வந்துள்ளனர். தாங்கள் கொண்டு வந்த புத்தக பையை பள்ளியில் வைத்த அவர்கள் பெற்றோரை அழைத்து வராததால் தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்கள் திட்டுவார்களோ என்று பயந்து பள்ளியை விட்டு வெளியே சைக்கிளில் சென்றனர். அவர்கள் நான்கு பேரும் பனம்பாக்கம் அடுத்த மேலம் புலம்புத்தூர் அருகே நங்கமங்கலம் கிராமத்தில் உள்ள விவசாய நிலத்திற்கு சென்றனர். அங்குள்ள கிணற்றின் அருகே தங்களது சைக்கிள் மற்றும் காலணிகளை வைத்துவிட்டு அமர்ந்து பேசினர். அதன்படி நான்கு பேரும் கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டனர். இதற்கிடையில் பிற்பகல் ஒரு மணி அளவில் நான்கு மாணவிகளின் புத்தக பைகள் வகுப்பில் இருப்பதை பார்த்த சக மாணவிகள் இது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்களுக்கு தெரிவித்தனர். பதறிய ஆசிரியர்கள் பள்ளி மற்றும் சுற்று வட்டாரத்தில் தேடி பார்த்தனர். இந்த நிலையில் நங்கமங்கலம் கிராமத்தில் உள்ள கிணற்றின் அருகே மாணவிகள் நான்கு பேரின் சைக்கிள்கள் மற்றும் காலணிகள் இருப்பதை பார்த்த அந்த கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மாணவிகளின் பெற்றோர் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர்களுக்கு தகவல் தெரிவித்தனர். நடந்த விபரீதம் அறியாமல் என்னமோ ஏதோ என்று பதறிய பெற்றோர் மற்றும் உறவினர்கள் ஆசிரியர்கள் அனைவரும் நங்கமங்கலம் கிராமத்தில் உள்ள கிணற்றுக்கு சென்றனர். அங்கு மாணவிகளின் நான்கு சைக்கிள்களையும் மூன்று மாணவிகளின் காலணிகளையும் பார்த்து பெற்றோர் கதறி அழுதனர். இது குறித்து துணை போலீசார்கள் விசாரணை நடத்தினர். மாணவிகள் கிணற்றில் குதித்த சம்பவத்தை அறிந்த சுற்று வட்டாரத்தை சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் நங்கமங்கலம் கிராமத்திற்கு வந்தனர். இதனை அடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக நான்கு மாணவிகளின் உடல்கள் மீட்கப்பட்டன. பின்னர் போலீசார் மாணவிகளின் உடல்களை பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.